ஏற்கனவே நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த அந்த மகப்பேறும் இப்போ இந்த மகப்பேறும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொன்னாங்கல்ல கருமுட்டையை பாதுகாத்து வச்சு அப்படி பண்ணாங்களான்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை.
ம்.
இதுதான் முதல்ல ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
என்ன சார் பெரிய ட்விஸ்டா இருக்கு.
ஆமாம், ஓ ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேம்மா, அதை நான் வந்து அனுபவிச்சிருக்கணும்ல.
ம்.
அதை அனுபவிச்சு சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது, ஒரு படிப்பறிவின் மூலமாக சொல்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
ஒரு மருத்துவராக அவங்க வந்து இதுதான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஓகே.
ம்.
ஆனால் நான் வந்து சுய சம்பாத்தியம் பெற்ற பிறகு தான் நான் வந்து நான் வந்து குழந்தைய பெற்றுக்கிட்டேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
குழந்தைய பெத்துப்பேன்.
ஆனால் நான் வந்து பத்தாண்டு காலம் காத்திருந்துக்கிட்டேன்னா நான் வந்து சொந்த சுய சுயமாக சொந்த காலில் நிற்கணுன்ற அந்த நின்ன பிறகு தான், அந்த நிலையை எட்ட பிறகு தான் சுய சம்பாத்தியம் நல்ல சுய வந்து சுயமாக என்னை வந்து வாழ்க்கையில் தக்க வச்சுக்கிட்ட பிறகு தான் நான் வந்து மகப்பேருக்கு போனேன்னு சொன்னால் அது வேற.
குழந்தை பெத்துக்கிறேன்.
அந்த மகப்பேருக்கு போகும்போது எனக்கு அந்த சிக்கல் எதுவுமே ஏற்படலை, எனக்கு அந்த சிக்கல் எதுவும் ஏற்படலை. காரணம்னு கேட்டால் நான் வந்து கருமுட்டையை வந்து சேகரித்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது கரெக்டு.
ம்.
ஆனால் இவங்க வந்து அந்த மாதிரியான முறையில் வந்து இவங்க வந்து மகப்பேறு அடையலை.